யுபிஐ முறையில் பணப்பரிமாற்றங்களுக்கு தற்போது கட்டணங்கள் வசூலிக்கப்படுவதில்லை. ஆனால் இது நீண்ட நாட்களாக தொடரும் என கூற முடியாது என இந்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா தெரிவித்துள்ளார். இது குறித்து ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸ் நிகழ்ச்சியில் பேசிய அவர், பணப்பரிமாற்றம் நம் வாழ்க்கையின் முக்கிய அங்கம். அதற்காக இப்போது வரை யாரும் கட்டணம் செலுத்தவில்லை. காரணம், அரசு வங்கிகள் உள்ளிட்ட பல நிறுவனங்களுக்கு தொகையை அரசே வழங்கி வருகிறது. ஆனால் இது தொடர்ந்து நீடிக்குமா என்பது கேள்விக்குறி என்றார். தொடர்ந்து பேசிய சஞ்சய் மல்ஹோத்ரா, நம் நாட்டின் டிஜிட்டல் பேமெண்ட் வளர்ச்சி எதிர்காலத்திலும் வலுவாகவே இருக்கும். ஆனால் அதன் நிதி நிலைத்தன்மை முக்கியமான ஒன்று. இந்த செலவுகளை யாராவது ஒருவர் ஏற்றாக வேண்டும். கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் யுபிஐ மூலம் நடக்கும் தினசரி பரிமாற்றங்கள் முப்பத்தொன்று கோடியிலிருந்து அறுபது கோடிக்கு மேல் சென்றுவிட்டது. இது ஏற்கனவே ஒரு பெரிய வளர்ச்சியாகும் என்றார். மேலும் இந்த நிகழ்வில் வங்கி சீர்திருத்தங்கள் குறித்தும் அவர் கருத்து தெரிவித்தார். இது குறித்து பேசிய சஞ்சய் மல்ஹோத்ரா, கடந்த காலத்தில் நடைபெற்ற பிஎஸ்யூ வங்கிகள் இணைப்புகள் நல்ல பலன்களை தந்துள்ளன. இனி வரும் காலங்களில் வங்கி இணைப்பு செய்ய வேண்டுமா என்ற கேள்வி வருகிறபோது அது பொருளாதார ரீதியாக நன்மை தருமா என்பதை வைத்துத்தான் முடிவு செய்யப்படும் என கூறினார்.